அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் vaikasi ஒன்றாம் தேதி varahi amman valipatu எப்படி எளிமையான முறையில் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். vaikasi ஒன்று செவ்வாய்க்கிழமை என்று நமக்கு வருகின்றது. ரொம்ப சிறப்பான நாள். இந்த vaikasi மாதமே எப்பவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாதம். அந்த மாதம் சுபமுகூர்த்த மாதம். அந்த நாள் என்று முருகன் கூறிய மாதம் வை. இந்த மாதத்தில் நாம் செய்கின்ற வழிபாடு நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த vaikasi மாதத்தில் பார்த்தீங்கன்னா முதல் நாள் செவ்வாய்க்கிழமை என்று வருகின்றதனால் நீங்கள் varahi amman வழிபாடு செய்யும் பக்தர்கள் அனைவரும் எப்படி எளிமையான முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். varahi ammanுடைய படமும் சிலையே இருக்குது அப்படின்னா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. vaikasi ஒன்றாம் தேதி காலையிலே நீங்கள் பூஜை பண்ணலாம். ஏன்னா நம்ம ஒன்றாம் தேதி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு பூஜை பண்ணுவது. நம்மளால் தினமும் பூஜை பண்ண முடியல, தினமும் வந்து காலையில் விளக்கேற்ற முடியல அப்படின்னா நம்ம மாதத்தில் வருகின்ற முதல் நாள், அதாவது தமிழ் மாதத்தில் வந்து இப்போ சித்திரைனா முதல் நாள், வைகாசினா முதல் நாள், இந்த மாதிரி ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்கள் காலையில் பூஜை பண்ணுவது ரொம்ப நல்லது. இப்போ ஆனி மாதம் அதற்கப்புறம் வரும் அந்த முதல் நாள். அந்த முதல் நாள் நம்ம வந்து ரொம்ப சிறப்பாக நம்ம பூஜை பண்ணணும். அந்த மாதமே நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நமக்கு எல்லாமே நமக்கு நல்லதே நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கறது நம்ம காலையிலே எழுந்திரிச்சு நம்ம பூஜை பண்ணுவதான். அதனால் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த vaikasi ஒன்றாம் தேதி காலையில் பூஜை பண்ணுவது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முடியாதவர்கள் மாலை நேரம் பண்ணுங்கள். இரண்டு வேளையும் கூட நீங்கள் வந்து விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. தினமும் பண்ண முடியாதவர்கள் கூட முதல் நாள் மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். நம்ம வந்து சம்பளம் வாங்குகிற மாதமும் முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த மாதிரி பூஜை பண்ணுவது நமக்கு வந்து தேவையில்லாத செலவு, வீண் விரை செலவுகள் வராமல் இருக்கும். அதே போல் வந்து இந்த நாள் முழுவதும் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா தமிழ் மாதம் தான் நம்ம வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்போம். அதனால் நீங்கள் vaikasi முதல் நாள் செவ்வாய்க்கிழமை அன்று காலையிலே நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து உங்கள் சுவாமி படங்கள்லாம் எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வைத்துட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றி வச்சுக்கோங்க. விளக்கேற்றி வைத்துட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முடிந்த அளவு ஒரு நைவேத்தியம் பண்ணுங்கள். இனிப்பு வகையானது பண்ணுவது ரொம்ப நல்லது. இல்லை முடியல அப்படின்னா ஒரு டம்ளர் பாலில் சர்க்கரை போட்டாவது நீங்கள் வைப்பது ரொம்ப நல்லது. அல்லது கொஞ்சம் கல்கண்டு வைத்தா கூட போதும். நம்மளால் முடிந்த அளவுக்கு நெய்வேத்தியம் வைக்கணும். இப்போ varahi amman வழிபாடு செய்பவர்கள் varahi அம்மனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அலங்காரம் செய்துட்டு மலர்கள், செவ்வரளி மலர்கள் போடுங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை வருவது பார்த்தீங்களா, அதனால் செவ்வரளி மலர்களால் நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. அல்லது செம்பருத்தி பூவாவது நீங்கள் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. நீங்கள் வந்து பூக்களால் அலங்காரம் செய்துட்டு நெய் தீபம் ஏற்றுங்க. செவ்வாய்க்கிழமை வருவதுனா நம்ம வந்து துவரம்பருப்பு தீபம் ஏற்றலாம் அல்லது வெற்றிலை தீபம் ஏற்றலாம். ரொம்ப சிறப்பு. வெற்றிலை தீபம் ஏற்றுவது உங்களுக்கு சொந்த வீடு அமைவதற்கான யோகத்தை கொடுக்கும். ஐந்து வெற்றிலை எடுத்து ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து நெய் தீபமாக ஏற்றி வைத்து விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் வளர்ப்பிறை நமக்கு வந்து இப்போ வருகின்றது வந்து வளர்ப்பிறையில் வருவதனால் இன்னமும் சிறப்பு இருக்கும். அதனால் நீங்கள் வந்து சொந்த வீடு வாங்க வேண்டும் அப்படி இருப்பவர்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. நல்ல ஒரு பணவரவு கொடுக்க வேண்டும் அப்படின்னு நெய் தீபம் தனியாக நீங்கள் ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றினால் கூட போதும். முடிந்தவர்கள் வந்து வெற்றிலை தீபமோ அல்லது அகல் விளக்கோ நீங்கள் ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் முடிந்த அளவுக்கு வந்து இனிப்பு வகையானது நெய்வேத்தியம் வைங்க. அல்லது தேன் வைத்தா கூட போதும். varahi அன்னைக்கு தேன் வைத்து வழிபாடு செய்வது இன்னமும் சிறப்பாக இருக்கும். தேன் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அவங்களுக்கு உரிய வந்து மந்திரங்கள் சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதற்கப்புறம் ஒரு கண்ணாடி டம்ளரோ அல்லது கண்ணாடி பவுலோ எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் வந்து சுவாமி படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு பக்கத்துலேயும், அதாவது பூஜை ரூம் பக்கத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா விளக்கு பக்கத்தில் கூட நீங்கள் வைக்கலாம். டம்ளரில் தண்ணீர் ஒரு டம்ளர் பிடிச்சு அதில் வந்து எலுமிச்சைப்பழம் போட்டு நீங்கள் வைக்கலாம். இப்படி வைப்பதனால் நமக்கு வந்து பிரச்சனைகள் தீரும். அந்த எலுமிச்சை பழத்தை வந்து நீங்கள் மூன்றாவது நாள் கழித்து அதை நீங்கள் வந்து கால்படாத இடத்துல போற்றலாம். இது வந்து நம்ம பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலுமிச்சை பழம் எதற்காக வைப்பாங்க அதிகமாக அப்படின்னா கண் திருஷ்டி நம்மளை வந்து அண்டாமல் இருப்பதற்காகவும், நம்ம குடும்பத்தில் வந்து தேவையில்லாமல் வீண் பிரச்சனை, அடுத்தவர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை வராமல் இருப்பதற்காக இதை செய்வாங்க. இதை நீங்கள் தாராளமாக செவ்வாய்க்கிழமை வருவதனால் செய்து பாருங்கள். வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டி பிரச்சனை எல்லாமே உங்களை விட்டு விலகிடும். ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த பரிகாரம். செய்து பாருங்கள். செவ்வாய்க்கிழமை இருப்பதனால் மிகவும் சிறப்பானது. இந்த vaikasi ஒன்றாம் தேதி உங்களுடைய குல தெய்வத்தையும் நினைத்துவிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் வழிபாடும் சிறப்பாக பண்ணுங்க. இந்த நாளன்று நம்ம முருகனுடைய வழிபாடு நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா vaikasi மாதம் முருகனுக்குரிய மாதமாகவும் இருக்கின்றது. அதனால் நீங்கள் வந்து முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வைங்க. சொந்த வீடு வேண்டும் அப்படிங்கிறவங்க வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்தும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது நீங்கள் அவருக்குன்னு ஒரு ஆறு தீபம் ஏற்றி வைத்தும் வழிபாடு செய்யலாம். முருகனுடைய வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மற்றும் உங்களுக்கு வந்து பிடித்தமான தெய்வத்தை அனைத்து தெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த நாளன்று காலை மாலை இருவேளையும் நீங்கள் இருவேளையும் விளக்கேற்றி வைத்து இந்த மாதம் மிகவும் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத உங்கள் குலதெய்வத்திட்டம் உங்கள் இஷ்ட தெய்வத்திட்டம் வேண்டி வழிபாடு செய்யுங்க. மிகவும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்துக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவல் சந்திக்கிறேன். நன்றி.